நம்மை மீட்கும்படியாய் தன்னையே தந்த விலையேற பெற்ற கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலிருந்து 24ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். இயேசு இவைகளை சொன்ன பின்பு ஆவியிலே கலங்கி, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சாட்சியாக சொன்னார். அப்பொழுது யாரை குறித்து பேசுகிறாரோ என்று சீஷர்கள் ஐயப்பட்டு ஒருவரை ஒருவர் நோக்கி பார்த்தார்கள். அந்த சமயத்திலே அவருடைய சீஷரில் இயேசுவுக்கு அன்பானவனாயிருந்த ஒருவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தான். யாரை குறித்து சொல்லுகிறார் என்று விசாரிக்கும்படி சீமோன் பேதுரு அவனுக்கு சைகை காட்டினான். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து இது எல்லாத்தையும் சீஷர்களுக்கு சில காரியங்களை சொன்னார் என்று நம்ம பார்த்தோம். தனக்கும் பிதாவுக்கும் இருக்கிற ஒரு மனம், தாழ்மை, இதை குறித்தெல்லாம் அவர் சொல்லி கொடுத்துட்டு, வசனம் நம்ம கேட்கறது மாத்திரம் இல்லை, செய்கிறவன் தான் பாக்கியவான், இதெல்லாம் நம்ம நேற்று தினத்துல தியானித்தோம். தொடர்ந்து இயேசு கிறிஸ்து ஆவியில கலங்கினார். இதில் சொல்லிட்டு ஆவியில கலங்கினார். ஆவியில கலக்கம்னா என்ன? மாம்சத்துல கலக்கம் இல்லை. மாம்சத்துல கலக்கம்னா ஐயோ நம்ம அடிபட போறோம், நம்மளை வந்து சிலுவையில அறைய போறாங்க, ஓ நம்மளுக்கு வலிக்கும், ரத்தம் வரும், அதை நினைச்சு மாம்சத்தை நினைச்சு கலங்குறது தான் மாம்சத்தின் கலக்கம். ஆனா இயேசு ஆவியில கலங்கினாரு. எதற்காக ஆவியில கலங்கினார்னு நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் அப்படின்னு யூதாசை குறித்து அவர் சொல்லுகிறார். அப்போ காட்டி கொடுக்கப்படுகிறவனுடைய நிலைமையை நினைத்து இயேசு ஆவியில கலங்கினார். ஐயோ, அவன் நல்லதான் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினான். இயேசு கிறிஸ்து சீஷர்ல தேர்ந்தெடுக்கும் போது சும்மா தேர்ந்தெடுக்கல. இரவு முழுவதும் அவர் என்ன செய்தார்? ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து, ஆண்டவரே யாரை நான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று தன் பிதாவின் இடத்துல பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணி அவர் அடுத்த நாள் காலையில தன்னுடைய சீஷர்களாகிய 12 பேரை தேர்ந்தெடுக்கிறார். அப்போ நல்ல யூதாஸ் தன்னை அர்ப்பணித்து நல்ல ஒரு சீஷனாக வாழ வேண்டும் என்று சொல்லிதான் இயேசுவை பின்பற்றினார். அப்போ அப்பயே ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு பின்மாற்ற பண ஆசை உள்ளவனாக அவன் ஆரம்பத்துல இல்லை. ஆனால் போக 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 அந்த யூதாசுடைய இறுதி முடிவை நினைச்சு இயேசு கிறிஸ்து ஆவியில கலங்கினார். ஐயோ, ஒரு ஆத்துமா அது அழிந்து போக போகிறதே என்று சொல்லி ஆவியில கலங்கி யூதாசை குறித்து சொல்லுகிறார். அப்ப எல்லா சீஷர்கள் சுத்தி உள்ளவங்களாம் யாரை குறித்து பேசுறாரோன்னு சொல்லி சீஷர்கள் எல்லாம் ஐயப்பட்டு ஒருவரை ஒருவர் நோக்கி பார்த்தாங்க. இந்த சமயத்துல யூதாசுக்கு தெரியும் தான் தான் காட்டி கொடுக்க போறாரு, என்னை பற்றி தான் சொல்றாருன்னு யூதாசுக்கு தெரிந்திருந்தும் அவனும் என்ன செய்யறான், மற்ற சீஷர்களை எப்படி கேட்கிறாங்களோ அதே போல அவனும் என்ன செய்யறான், அவங்களுக்குள்ள ஒரு முகமூடியை போட்டுக்கொண்டு அவன் என்ன செய்கிறான், அவன் அங்க நடிக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
யூதாசுடைய உள்ளான மனதை, உள்ளான நிலைமையை அவன் என்ன செய்கிறான்? மறைத்து தன்னுடைய சக சீஷர்களுடைய ஒன்னா சாப்பிட்டு, ஒன்னா தூங்கி, ஒன்னா எங்க போனாலும் ஒன்னா போய், அப்படி ஒருவருக்குள்ள ஒருவர் அப்படி ஒரு க்ளோஸா இருக்கிற தன் சீஷர்களுக்கு மத்தியிலேயே அவன் என்ன செய்தான்? மற்ற சீஷர்களுக்கு முன்பாக மறைத்தான். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம வேஷம் போடுகிறவர்களாக நம்ம இருக்கக்கூடாது. சபைக்கு போனா ஒரு மாதிரி, நம்ம வீட்டுல இருக்கும்போது ஒரு மாதிரி, இப்படி ஒரு நிலைமை நமக்கு இருக்குமானால் நம்முடைய நிலைமை பரிதாபமாய் இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கை ஆண்டவருக்கு முன்பாக வாழுகிற வாழ்க்கை தான். சபையில நம்ம ஒரு நல்லவங்க போல நம்ம நடிச்சாலும் அதற்கு பிரயோஜனம் ஒண்ணுமே இல்லை. சபையில யாரும் மற்றவர்கள், மற்ற மனுஷர்களோ யாருமே நம்ம பரலோகத்துக்கு கொண்டு போக முடியாது. நம்மை பார்க்கிற ஆண்டவர், நம்ம இருதயத்தை சோதித்து ஆராய்ந்து அறிகிறவர் மாத்திரம்தான் நம்மை அவரோடு கூட அவர் நம்மை கொண்டு போக முடியும். நித்திய ஜீவனை நமக்கு கொடுக்க முடியும். அப்ப நம்ம யாருக்காக நம்ம வேஷம் போடுகிறோம்? அது இப்ப இன்னைக்கு நம்ம நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நான் எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்கேனா? மனுஷங்களுக்கு முன்பாக ஒரே மாதிரி இருக்கேனா? யாரும் இல்லைனாலும் ஒரே மாதிரி இருக்கேனா? நான் எப்படியாய் நடந்து கொள்ளுகிறேன்? என் உறவுகளுக்கு முன்பாக நான் எப்படி நடக்கிறேன்? என் உள்ளம் எப்படி இருக்கிறது? இதை தான் ஆண்டவர் பார்க்கிறார். யூதாசுடைய ஆரம்பம் சரியா இருந்துச்சு, ஆனா முடிவு சரியா இல்லை. நம்முடைய ஆரம்பம் முக்கியமல்ல, நம்ம முடிவு, வாழ்க்கையின் முடிவை நம்ம எப்படி நம்ம கொண்டு போறோம், எப்படி முடிக்கிறோம். பவுல் சொன்னது போல நல்ல போராட்டத்தை போராடின, ஓட்டத்தை முடித்தேன் அவர் சொல்றாரு கான்பிடென்டா. அப்போ நாமும் முடிவு, நம்முடைய முடிவை நோக்கி நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்ம அதை நம்ம மனசுல வச்சு நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு முன்பாக ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் உதவி செய்ய வேண்டும். அதனால அவரை நம்ம சார்ந்திருக்கணும். இப்ப இயேசு சொன்ன உடனே எல்லாரும் பாக்குறாங்க. அப்போ இயேசு கிட்ட அன்பா இருந்த சீஷனோட மார்பில சாய்ந்து கொண்டு இருக்கும்போது யார் அவர்னு கேளு அப்படின்னு சொல்லி பேதுரு அங்கிருந்து சைகை காட்டுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்து தன் சீஷர்லத்துல இருந்து ஒண்ணுமே மறைக்கல, அவர் எல்லாவற்றையும் அவர் சொன்னார். தன் சீஷர்களோடு கூட அவ்வளோ ஒரு நேசிச்சாரு, அவங்கள மறைச்சு எதுவுமே செய்யலை. நாமும் கூட ஒரு சீஷனாக, சீஷன் இருதயம் நமக்கு இருக்குமானால் ஆண்டவர் நம்மளுக்கும் காரியங்களை அவர் வெளிப்படுத்துவார். அதற்காக அவர் வெளிப்படுத்தும் போது நாம அதற்காக ஜெபிக்க வேண்டும், அதற்காக நம்ம ஆயத்தப்பட வேண்டும். இதுதான் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவருக்கு பிரியமாய் நம்ம ஜீவிக்க வேண்டும். நம்முடைய ஆவியில நம்மை சுற்றி உள்ளவர்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் தான் அவங்கள மாற்றணும், கர்த்தர் தான் அவங்கள தொடணும்.
அவங்கள நம்ம உண்மையா நேசிக்கிறது உண்மைனா நம்ம அவருடைய ஆத்மாக்காக விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக நாம காணப்பட வேண்டும். இதை நம்முடைய வாழ்க்கையில நாம செய்கிறதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்யும்படியாய் அவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவர் தியானித்த இந்த வசனத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். யூதாஸ் தன்னுடைய வாழ்க்கையை நன்றாக ஆரம்பித்து முடிவை விட்டுட்டாருப்பா. ஆண்டவரே, நாங்களும் அதை போல இல்லாம உமக்கு முன்பாக நாங்கள் வாழ்ந்து உமக்கு பயப்படுகிற பயம் எங்களுடைய முடிவு ஆண்டவரே அப்பா உம்மை பற்றியதாய் ஆண்டவரே நாங்கள் இந்த வாழ்க்கையை வாழ கர்த்தர் உதவி செய்யும். என்னோட வாழ்க்கையை உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்தும். யூதாஸ் எதனால வழி தவறி போனானோ அந்த பாதையில நாங்கள் செல்லாதபடிக்கு உமக்கு முக்கியத்துவம் கொடுத்து உலகத்தில் உள்ளவைகளில் அல்ல, உம்மை சார்ந்து உம்மை பின்பற்றி உண்மையாய் உம்மை நேசித்து நாங்கள் ஜீவிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். மாய்மாலமான வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. மனுஷருக்கு முன்பாக ஒன்று பின்பாக ஒன்று இல்லாதபடிக்கு உண்மையாய் உம்முடைய முகத்துக்கு முன்பாக வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும், அனுக்கிரகம் செய்யும். துதி கன மகிமையாவும் உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.